திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கோவில் வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம் நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள் ரிஷப ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு நல்ல இடத்தில் இருக்கின்றது ராகு பகவான் லாபஸ்தானத்துல ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டன் சொல்லக்கூடிய ஒரு இடம் ஞானம் கலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் அதே போல பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார் உங்களுக்கு இந்த குரு பகவான் மட்டும் என்ன பண்ணிட்டு இருந்தார் கொஞ்சம் உடல் ரீதியா பிரச்சனை பனிரெண்டாம் இடத்துல இருந்து உடல் ரீதியா பிரச்சனை அதிக பயணங்கள் மேற்கொள்வதனால பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தார் கால் வலி எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பா இந்த ரிஷபத்துக்கு ஏற்பட்டிருக்கும் இப்போ இந்த ஏப்ரல் மாசத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கே வரார் குரு ஜென்மத்துக்கு வராரு அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது குரு ஜென்மத்தில் திக்பலம் பலமா இருப்பார் எதையுமே எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அது மட்டும் இல்லாம குரு பகவான் யார் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு லக்னத்துல வர்றாரு அதாவது ராசிக்கு வர்றாரு அப்ப என்ன பண்ணுவார் லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக ரிசர்வராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஏற்படும் அதே போல குரு எட்டாம் அதிபதியும் ஆகிறார் எட்டுன்னா கண்டங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஆயுள் பெருக்கங்கள் உண்டாகும் அமானுஷிய அறிவு எல்லாமே எட்டாம் இடம் தான் எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டம் எட்டாம் இடம் ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட்டு ஃபண்டு இது எல்லாமே எட்டாம் இடம்தான் இந்த அதிபதியை உங்களுக்கு ராசிக்கு வரும்போது இது சார்ந்த யோகங்கள் இது சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தால் நிச்சயமாக லாட்டரி யோகம் இது மாதிரி யோகங்கள் ஷேர் மார்க்கெட்ல மிகுந்த பணம் வர்றது இது எல்லாமே நிச்சயமாக அதிக லாபத்தோட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ராகு லாபஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதி குரு பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா ராசியில அப்போ இது மிகப்பெரிய பண வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொடுக்கும் உங்களுடைய தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே என்னென்னலாம் நமக்கு நடக்கணும் நாம் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கனவுகள் வச்சிருப்பீங்க இல்லைங்களா அந்த கனவுகள் அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த ரிஷபராசிக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே நடக்கும் ஏப்ரல் மாதத்திற்கு மேல உங்களுடைய பிளான் எல்லாம் என்னவோ அதெல்லாமே நீங்க எடுத்து வச்சுக்கோங்க அது எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொன்றாக நடந்து வருவதற்கான வாய்ப்புகளையும் இந்த வருடம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல் குடும்ப ஒற்றுமை பொருளாதார வளர்ச்சி பண பலம் குடும்பம் சார்ந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு குரு பகவான்

குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது பத்தாம் இடத்துல சனி பகவான் தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்திலே இருப்பார் அது வந்து காரகோ பாபநாஸ்தி நாஸ்தி அது ஒரு தோஷம் இல்லையா எடுக்கவே வேண்டியது இல்லை காரகோ பாபநாஸ்தி நாஸ்தி அப்படின்னா இந்த காரகத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை எல்லாமே நாஸ்தி பண்றதுதான் காரகோ பாபநாஸ்தி நாஸ்தி அப்படிங்கிற அர்த்தம் அப்ப பத்தாம் இடத்துல உங்களுக்கு தொழிலே இல்ல தொழிலே எதுன்னு தெரியல இப்பதான் தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு நினைச்சு என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் கூட இந்த தொழில் இருக்கக்கூடிய கெட்ட காரகத்தை நாஸ்தி பண்றதுதான் தான் அதனுடைய வேலை அப்ப தொழில் பெருக்கம் நிச்சயமாக உண்டு தொழில நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு ராகு இருக்கா அதே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது இந்த வருடம் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசியில முதல் ராசி ரிஷப ராசி அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் காலபூஷணத்துக்கு இரண்டாவது ராசி அதனால உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசியில முதல் ராசி ரிஷப ராசி மாணவர்கள் படிப்புல நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கலைகள்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அதே போல கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பார்த்துட்டீங்கன்னா இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு மன வளர்ச்சி உண்டு உங்களுடைய படம் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும் அதே நீங்க நிறைய பட வாய்ப்புகள் உண்டு எடிட்டிங் சம்பந்தப்பட்ட என்ன துறையில கலைகள் இருக்கக்கூடியவளாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாமே உயரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு ஏன்னா ரிஷபராசி ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு அஷ்டம முடிஞ்சது அது அஷ்டமசனி கண்டசனி ஒரு ஐந்து வருட காலங்கள் நடந்தது அப்புறம் பாத்தீங்கன்னா ராகு ஒரு ஒன்றரை வருஷம் படாத பாடு பாடுபடுத்திட்டாரு ஒரு பத்து வருட காலங்கள் ரிஷபராசிக்கு ரொம்ப மோசமான காலம் அதே போல அடுத்து வரக்கூடிய இந்த ஐந்து ஏழு வருட காலங்கள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அதெல்லாம் பயப்படாமல் இருக்கலாம் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு உண்டு இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு உங்க பேச்சில் எதிர்ப்பாய் பேச்சே கிடையாது லக்ன குரு லக்னத்திலேயோ அல்லது ராசியிலேயோ குரு வரும்பொழுது திக்பலம் அடைவாறு நல்ல லாபங்கள் கிடைக்கும் மறைமுக எதிரிகளையுமே அழிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும் விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாமே பெருசா வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் நல்ல லாபங்கள் வரும் விவசாய தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விளைச்சல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அதுல மாற்றமே இல்லை அரசு சார்ந்த வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் ஊதிய உயர்வு இங்கே கேட்ட இடத்துல வேலை கிடைப்பது நல்ல லாபங்கள் கிடைப்பது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும் மாற்றமே இல்லை ரிசபராசிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தெல்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருடிகிழி சரணம்